இப்ப AMERICA-வை பொறுத்த மட்டிலே அமெரிக்கர்கள் முதல் முறை டொனால்ட் ட்ரம்பை தெரிவு செய்து அதிலே அவர்கள் ஓரளவு திருப்தி கண்டாலும் அது அவருடைய போக்கு ஒரு முரட்டுத்தனமான போக்கு என்று சொல்லி அவரை விடுத்து பைடனை தெரிவு செய்தார்கள்.
ம்.
பிறகு பார்த்தார்கள், பைடனுடைய காலகட்டத்திலே டொனால்ட் ட்ரம்புடைய காலத்தை விட பல மடங்கு சட்டபூர்வமற்ற குடிவரவாளர்கள் வந்திருக்கிறார்கள்.
ம்.
அது அவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் தான் சரி, எப்படியானவர்களை வர விடாமல் விடுவது என்ற ஒரு நிலைப்பாட்டை உணர்ந்து மீண்டும் அவர்களை ஒரு தீவிரமான போக்கிலே கொண்டு வரப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம்.
இரண்டாவது, சீனாவோடு முரண்பட்டு சீனாவினுடைய இறக்குமதிகளை குறைத்துக் கொள்வதற்கு எடுக்கப்படுகிற முயற்சிகள் ரெண்டு. மூன்றாவது, இப்ப ஐரோப்பிய யூனியன்ல இருந்து அயர்ன் அண்ட் ஸ்டீல், அலுமினியம் கனடாவிலே இருந்து AMERICA-வுக்கு போகிறது.
ம்.
அதற்கெல்லாம் இவருடைய இந்த இருபத்தைந்து வீதமான வரி தனியே மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் அல்ல, உலகளாவிய ரீதியிலே மற்ற நாடுகளுக்கும் வைத்திருக்கிறார்.
ஆம். ஆமாம்.
குறிப்பாக சொல்ல போனால் AMERICA-வினுடைய இன்றைய பலவீனமான பொருளாதார நிலையிலே அவர்கள் இந்த பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடிலே இறக்குமதியாலே வருகின்ற செலவினங்களை குறைத்துக் கொள்வதற்கும் உள்ளூர உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கும்.
ம்.
உதாரணமாக சொல்ல போனா இலங்கை ஒரு சின்ன குட்டி நாடு.
ஓ.
அப்படியா இருந்தாலும் ஸ்ரீமா பண்டாரநாயக்காவுடைய ஆட்சி காலத்திலே வெளிநாட்டிலே வெங்காயம், மிளகாய், புகையிலை போன்ற இறக்குமதிகள் பெருமளவு தடை செய்யப்பட்டதினாலே யாழ்ப்பாணத்திலே இந்த வெங்காயம் மிளகாய் செய்து கொட்டில் வீட்டிலே இருந்தவர்கள், பைசைக்கிள போனவர்கள் பணக்காரர்களாக வந்து கல்வீடு கட்டி மோட்டார் பைசைக்கிள் வாங்குற ஒரு நிலைப்பாடும் ஒரு காலகட்டத்திலே இருந்திருக்கிறது.
ம். ம். ஆமாம். ம்.
ஆகவே இது ஒரு சர்வதேச ரீதியாக உண்மையில் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பொருளாதார சுருக்க நிலை வந்தது. அதற்கு பிறகு மீண்டும் இப்பொழுது ஒரு குளோபல் ரிசெஷன் இருக்கிறது. இதை அரசாங்கங்கள் அதை சட்டபூர்வமாக சொல்ல மாட்டாது, மக்களை ஒரு பணிக்கு நிலைக்கு கொண்டு வராமல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அது தெரியாமல், உதாரணமாக கேன்சர்ல சாக போறார் என்றாலும் டாக்டர் சொல்லுவார், இங்கே எங்கண்ட ஊர்ல அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை என்ற மாதிரி சொல்லப்படுகிறதே தவிர உலக பொருளாதாரம் மிக பலவீனமாக இன்று இருக்கிறது.
ம். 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 ம்.
அதுதான் பாட்டம் லைன்.
ஆமாம்.
அப்போ உலகத்தில் வீசுகிற சூறாவளி AMERICA, CANADA போன்ற நாடுகளை பாதிக்கும் போது ஒவ்வொரு நாடும் தங்களை தப்பிக்கொள்வதற்காக எடுக்கப்படுகிற முயற்சிகள் இது.
ம். டொனால்ட் டிரம்ப் அவர்கள் இந்த காசா ஹமாஸினுடைய அந்த பிரச்சனையில் அதாவது எதிர்வரும் சனிக்கிழமை அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று ஒரு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இல்லையேல் அந்த இடமே நரகமாகி போய்விடும் என்று சொல்ற அளவுக்கு இருப்பதை பார்த்து ஏற்கனவே ஆறு வார கால போர் நிறுத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் அந்த பணைய கைதிகளை விடுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இருதரப்பும்.
இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு நோக்குகின்றீர்கள்?
குறிப்பாக சொல்ல போனால் மத்திய கிழக்கு விடயத்திலே அமெரிக்க ஜனாதிபதிகள் டெமோக்ராட்டை விட ரிப்பப்ளிகன் கூடிய அளவிற்கு இஸ்ரேலுக்கு சார்பாக இருக்கிறார்கள்.
ம்.
இஸ்ரேலியர்கள் உலகத்திலே பதினான்கு மில்லியன் மக்கள் கிட்டத்தட்ட, அதிலே பெரும்பாலானவர்கள் அமெரிக்காவிலே இருக்கிறார்கள் இஸ்ரேலிலே இருக்கிறவர்களை விட.
ம். ம். ஆ. ம்.
அவர்கள் இருக்கிற தொகை மட்டுமல்ல, அவர்கள் அரசியல்லே, ஊடகத்திலே, பொருளாதாரத்திலே முக்கியமான பதவிகளிலே வதிக்கு வசித்து வருகிறார்கள்.
ம். ஆமா.
ஆகவே அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுடைய செல்வாக்கு அவருடைய மக்கள் தொகையை விட பல மடங்காக இருக்கிறது.
ம். ம்.
அந்த ரீதியிலே அவர்களுடைய செல்வாக்குகளினாலே இந்த மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இரண்டாவது, இஸ்ரேலை பொறுத்த மட்டிலும் இந்த ஹாமாஸ் அவர்களோடு போராடி போராடி ஒரு கட்டத்திலே வந்தார்கள். ஏதாவது ஒரு வகையிலே இதை விடுத்து வெளி வந்துவிட வேண்டும் என்ற ஒரு சலிப்பு நிலையும் ஏற்பட்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி முன்னைய இஸ்லாமிய தீவிரவாதிகளை விட இன்று உள்ளவர்கள் மிகவும் சாதுரியமாக புத்தியை பாவித்து செயற்படுகிறார்கள் என்றதும் ஒன்றாக இருக்கிறது.
ம். ம்.
அடுத்ததாக டொனால்ட் டிரம்ப் அவர்கள் அமெரிக்காவிலே இருந்து ரஷ்யா ஜனாதிபதி புட்டினோடு தனிப்பட்ட தனி உறவு கொண்டவராக இருக்கிறார் என்பது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அது பேசப்பட்டு வருகிறது.
ஆமா. ம். ஆமா.
அவருடைய ஏதோ ஒரு வகையான அவர் ரெண்டு பேருக்கும் உறவு இருக்கிறது. அப்படியான உறவிலே இந்த உக்ரைன் யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ரஷ்ய ஜனாதிபதியோடு அவர் கொண்டிருக்கின்ற உறவும் அதை கெரியாக கொண்டு வர போறேன் என்று சொல்லப்படுகிற நிலைப்பாட்டிலே ரஷ்யாவுக்கு ஒரு பகுதி உக்ரைன் நிலப்பா நிலப்பாடு வரலாற்றிலே இருந்திருக்கிறது என்றதை உறுதிப்படுத்தி கொண்டு வருகின்ற ஒரு முயற்சி இருக்கிறது.
ம். ம். ம்.
அதிலே உக்ரைனிய தலைவர்கள் நீங்கள் எங்களுக்காக முடிவெடுக்க முடியாது என்று சொன்னாலும் அங்கேயும் பார்க்கப்படுகிற போது அவர் உக்ரைனிலே ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு பகுதி ரஷ்யாவுக்குரியதாக இருக்கலாம் என்ற மாதிரி ஒரு தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதாக அதிலும் அவர் வேகமாக செயல்படுகிறார் என்பதையும் பார்க்கலாம்.
ம். ஆமா. ம்.
ஆகவே இங்கே ஒரு விதமான சாணக்கியமான செயல்பாடுகளை அவர் டொனால்ட் ட்ரம்ப் செய்து வருகிறார்கள்.
ம். ம். ஒரு போர் இப்படி கிட்ட
மூன்று வருடமாக ஆய பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஓ இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது இது.
ஆமாம். அப்பான விடயம் இவ்வளவு அழிவுகளுக்கு பிற்பாடு இவ்வளவு விடயம் ஒன்று நடைபெறப் போகின்றது என்பதும், இதேபோல இந்த நாங்கள் கா நீங்கள் காசா பிரச்சனை தொடர்பில் அவர் அந்த காசா மக்களை வெளியேறச் சொல்லி பின்பு அதை நாங்கள் டெவலப் பண்ணுவோம், தாங்கள் அதனை கட்டுமானங்களை செய்வோம் என்று குறிப்பிடுவது என்பது அதனுடைய பின் பின்னுக்கு ஒரு தந்திரம் போல்.
ம்
இது என்றால் காசா மக்கள் அங்கே வாழ்ந்தால் அந்த ஹமாஸ் இயக்கத்து மக் திரும்ப மீளவும் வளர்ச்சி அடையும். ஆகவே ஒரு புது கட்டுமானங்கள் கொண்டு வரப்பட அவர்களை வெளியேற்றி விட்டு செல்லும் பொழுது அந்த இயக்கத்தையே முழுமையாக துடைத்தளிக்கலாம் என்ற ஒரு விடயம் அதற்குள் இருக்கலாம் இல்லையா?
ஆமா, உதாரணமா சொல்ல போனா பலஸ்தீனிலே உள்ள மக்கள் சொந்த மண்ணிலே பெட்ரோல் இல்லை, எலக்ட்ரிசிட்டி போட, குடிக்க தண்ணி இல்லை.
ம்.
மருத்துவமனையிலே காயத்துக்கு மருந்து கட்ட மருந்து இல்லை.
ம்.
இப்படியான தடைகளை பலஸ்தீனிய மக்கள் பலஸ்தீனியத்திலே வாழ முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்கிற போது அதற்கு ரஷ்யா அவர்களுக்கு சார்பாக இருக்கிறது. AMERICA அவ்வளவு தூரமாக பார்த்து கொண்டதாக இல்லை என்றது ஒன்றாக இருக்கிறது.
ம்.
அப்படியான வகையிலே தான் அவர்களுடைய இந்த தீர்மானங்கள் எவ்வளவு தூரம் விசுவாசமானவை என்ற ஒரு கேள்வியும் எழச் செய்கிறது.
ஓ.
இந்த ரீதியிலே பார்க்கப்படுகிற போது இஸ்ரேலியர்களை எப்படியாவது பாதுகாத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றது ஒன்று.
ம். ஆ.
இரண்டாவதாக இஸ்ரேலியர்கள் மத்திய கிழக்கிலே இருந்து விட்டு கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு போனார்கள்.
ம். ம்.
ஆனால் அங்கு உள்ள அரேபியர்கள் அங்கேதான் இருந்தார்கள்.
ம்.
இப்படி போனவர்கள் அங்கே ஹிட்லருடைய இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே ஆறு வருடத்திலே அறுபது லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்ட பிறகுதான் அவர்கள் திரும்பி இங்கே வர தொடங்கினார்கள்.
ம். ம்.
அவர் திருப்பி இங்கே வந்து அவர்களுக்கு ஒரு சின்ன நிலப்பரப்பை கொடுக்க சொல்லுவார்களே, அந்த ஒட்டகத்துக்கு வெயிலுக்கு தலையை கூடாரத்துக்குள்ளே வைக்க இடம் கொடுக்க கடைசியா ஒட்டகம் முழுவ வந்து ஒட்டகம் அந்த கூடாரத்துக்கு சொந்தக்காரனை வெளியில விட்ட மாதிரியாக இவர்கள் வர தொடங்கினார்கள்.
இடம் கொடுக்க முழுமையா. ம். ம். ம்.
அதனாலே தான் ஹாமாஸ் இவ்வளவு தூரம் பெற வேண்டிய ஒரு நிலைப்பாடாக இருந்தது.
ஆமாம், ஆமாம்.
ஆனா இவர்கள் அறிவியலும் இவரை குறைத்து இடையிட்டார்கள். உதாரணமாக சொல்ல போனால் எகிப்திய வீரர் நாசர் ஒரு கட்டத்தில் சொன்னார், இவர்கள் யார் ஐயா, நாங்கள் போய் சிறுநீர் கழித்தாலே இஸ்ரேல் கடலுக்கு போயிடும் என்று குறைத்து அவர்களும் இடையிட்டு பார்த்தார்கள்.
ஆமாம். ம். ஆமாம், ஆமாம்.
அப்படியான ஒரு நிலைப்பாட்டிலே மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலுக்கு சார்பாக இருக்கிறது, ரஷ்யா மறுபுறத்திலே இந்த அரேபியர்களுக்கு சார்பாக இருக்கிறார்கள்.
ஓ. ம். நன்றி திரு சாமி அப்பாதுரை அவர்களே. இப்பொழுது நாங்கள் கனடா தொடர்பில் பார்க்கலாம். இப்பொழுது கனடாவில் இந்த அம அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடைய இறக்குமதி டேரிஃப் அந்த விடயங்கள் தொடர்பில் இப்பொழுது பென் ஃபென்டானில் ஜார் அந்த போதைப் பொருள் கடத்தல் அப்படியான விடயங்களை சொல்லும்போது அதற்காகவே ஒரு போதைப்பொருள் கட்டமைப்பு ஏற்கனவே இருந்தது. ஆனாலும் இப்பொழுது அதை ஒரு வேகமாக செய்யக்கூடிய ஒரு விடயங்கள் பேசப்படுகின்றன. மற்றும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கான அந்த வணிக நிறுவனங்கள் எல்லாம் ஒரு தளம்பல் நிலையில் பல கவலைகளை விமர்சனங்களை வெளியிடுவதையும் காணலாம்.
உம்
அந்த வகையில் அந்த ஒன்டாரியோ மாகாணம் ஒரு தேர்தலுக்கு முகம் கொடுக்கின்றது. இந்த வேளையில் பதிமூன்று இதுவரை காலம் இல்லாத அளவுக்கு பதிமூன்று மாகாண முதல்வர்கள் வாஷிங்டன் தலைநகருக்கு சென்று இருக்கின்றார்கள். அங்கு இந்த விடயங்கள் தொடர்பில் பேச போகின்றார்கள் என்ற செய்திகளும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றன.
அவர் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஓம்
ஆமாம் ஆமாம். ஆகவே அது பற்றி ஒரு முறை எங்களுக்கு கூற முடியுமா?
ஆம், குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாநில முதல்வர்களுடைய செயல்பாடுகள் பெரிசாக ஈடுபட போவதாக இல்லை.
ம். ம்.
டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தப்பட்ட இவர்களுடைய பேச்சு, அவர்கள் டொனால்ட் ட்ரம்போ அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக இல்லை. அவர்கள் பொது வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் பல அதிபர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள்.
ம்.
இரண்டாவதாக டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முரட்டுக்காளை, சின்ன ஆட்டுக்குட்டிகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர் அல்ல.
ம். ம்.
இரண்டாவதாக பார்க்கப்படுகிற போது டொனால்ட் டிரம்ப் எடுக்கின்ற முயற்சியிலே ஒன்று, நான் ஒரு அமெரிக்கனாக இருந்தால் அவர் செய்வதை சரி என்று சொல்லுவேன்.
ம், ம், ம்.
அமெரிக்காவினுடைய இன்றைய பொருளாதார நிலை ஒன்று தசம் சொச்ச ட்ரில்லியன் கணக்கிலே டெபிசிட்டாக இருக்கிறது. அவர் தன்னுடைய தேசத்தை கட்டி வளர்க்க வேண்டும் என்பது ஒன்று.
ஓ! ம், ம்.
இரண்டாவதாக சொல்லப்படுகிறது, இந்த பைடனுடைய ஆட்சி காலத்திலே அமெரிக்காவுக்கு நுழைந்த சட்டபூர்வமற்ற தொகை பல மடங்காக டொனால்ட் ட்ரம்புடைய முன்னைய ஆட்சி காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது உயர்ந்து காணப்படுகிறது.
ம். ம்.
அது பைடனுடைய ஒரு பலவீனமாக பார்க்கிறார்கள். அதை அமெரிக்கர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம்.
அந்த ரீதியிலே தான் இப்பொழுது அமெரிக்காவிலே நுழைகிறவர்களை திருப்பி அனுப்புகிறார்கள்.
ம்.
அங்கே வரப்படுகிற போது வேலையில்லா திட்டம் மட்டுமல்ல, எத்தனையோ உளவாளிகள் பெரிய பெரிய நாடுகள்ல இருந்து பசுத்தோல் போத்த நரிகளாக வந்து கொண்டு போயிருக்கிறார்.
ம். ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆகவே அவருடைய செயல்பாடு ஒரு மல்டி டாஸ்காக அது இருக்கிறது. தனிய பொருளாதாரம் மட்டுமல்ல, தனிய ஆட்கள் வருகை மட்டுமல்ல.
ம், ம். ம்.
ஏனென்றால் அவர் முன்னர் ஜனாதிபதியாக இருக்க போது இந்த சட்டபூர்வமற்றோர் வருகை தொகையை பைடனுடைய ஆட்சி காலத்திலே அது பல மடங்காக கூடி காணப்படுகிறது. அது அமெரிக்காவுக்கு ஒரு ஆபத்தான விடயமாக, நான் ஒரு அமெரிக்கன் என்றால் அதை இதே வார்த்தையை தான் சொல்லுவோம்.
ம், ம். ம். ம், ம்.
ஆகவே இந்த ரீதியிலே அவர் முரட்டுக்காளியாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்திலே செய்கிறார்.
ஆமாம். ஆ, நல்லது சாமி அப்பாதுரை அவர்களே, அ, உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை எங்களுக்கு தந்தமைக்கு உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அ, மீண்டும் ஒரு ந- நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போம். நன்றி.
PIRABA அவர்களே, உங்களுடைய பணிகள் மென்மேலும் உயர்ந்து எங்கள் சமுதாயம் தரணியாண்ட தமிழன் மீண்டும் அறிவியலாலே தரணி ஆள வேண்டும், ஆடுவான். அதற்கு ஒவ்வொருவருடைய பணியும் முக்கியமான ராமர் அணைக்கு போட்ட ஒரு அணிலினுடைய கல்லாக அமையட்டும் என்று கூறி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி உங்களுக்கு.
ஓகே, நன்றி.